Hi friends and viewers, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம சேலுக்கு போகக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Renault Dusterங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா RXE variant. இது பார்த்தீங்கன்னா கிரே கலருங்க. 2016 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. காரோட இன்சூரன்ஸ் முடிஞ்சிச்சு. ஸோ லோனு போடும்போது இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. டயர் பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. நூடுல்ஸ் மேட்டு, ஃப்ளோர் மேட் ரெண்டுமே வந்துடுது. suv செக்மெண்ட்டில் நார்மல் பட்ஜெட்டில் இந்த வண்டி இப்போ சேலுக்கு இருக்குங்க. ரியர் பம்பர் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் சென்சாரும் வந்துடுதுங்க இதில். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 5 to 6 பேர் தாராளமாக போகலாம். பின்னாடி பூட் ஸ்பேஸும் பார்த்தீங்கன்னாவே ரொம்ப பெருசாக தான் இருக்கும் இதில். ஸோ தாராளமாக 2-3 சூட் கேஸு, பெரிய சூட் கேஸ் வச்சுக்கலாம். ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 to 3.5 வரைக்கும் கிடைக்கும். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபியூல் பார்த்தீங்கன்னா diesel. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21 22 மைலேஜ் வந்துடும் ஆவரேஜாக. ஸோ லாங் போகிறதுக்குலாம் நல்லா மைலேஜ் கன்செஷன் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. இதில் உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 99,000 சம்திங் இது வரைக்கும் ரன் ஆகிருக்குங்க. ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஏசியெலாம் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. வண்டியை ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2016ங்க, சிங்கிள் ஓனரு, இன்சூரன்ஸ் மட்டும் போடணும். வண்டியில் எதுவும் வேலை கிடையாதுங்க. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,70,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். நம்ம வியூவர்ஸுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் video. Thank you so much.